ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel Anbudan Appu. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். இது வேணான்னு சொல்கிறவங்களே இருக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்டான ரெசிபி. இந்த ரெசிபிக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுட வச்சுருக்கேன் பத்து நிமிஷத்துக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிற தண்ணியில் காலிஃப்ளவரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியிலேயே காலிஃப்ளவரையும் போட்டு சுடு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணும்னா எண்ணெயும் நிறைய இழுக்கும், அதே மாதிரி மொறுமொறுப்பான டெக்ஸ்சரும் கிடைக்காது. அதனால் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி காலிஃப்ளவரை ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு, வறுத்து அரைச்ச சீரகப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கலர் தான் கொடுக்கும், காரம் இருக்காது. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மசாலாவை நல்லா கரைச்சிக்கலாம். இது கூடவே மூணு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பிளான்ச் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர்ஸை போட்டு எல்லா இடமும் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு இதை நம்ம நல்லா ரெஸ்ட் பண்ண விட்டுறணும். அரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியான கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே இந்த தெருவோர கடைகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க அதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த டேஸ்ட் அப்படியே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please do consider subscribing. Thank you.